அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஹஸ்த நட்சத்திரம், சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசிபநாதன் புத பகவான் ஏழாம் இடத்தில் நீச்ச நிலையில் இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பதால் நீச்ச பங்கம் பெறுகிறார். நல்ல நிலையில் இருந்து ராசியை பார்க்கிறார். பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், கணிதம், கணக்கு, அக்கௌண்ட்ஸ் பார்க்குறவங்க, அக்கௌண்டன்ட்டு, இதுபோல் அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் சிறப்பாகவே இருக்கும், குறை ஒன்றும் இல்லை. இருந்த போதிலும் இந்த ராசியில் கேது பகவான் இருக்கிறதால நீங்கள் ஒரு தாழ்வு மனப்பான்மை உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் ரொம்ப நல்லவங்க, எல்லார்கிட்டையும் அனுசரித்து போவீங்க, விட்டு கொடுத்து போவீங்க, காரியவாதி. இருந்தாலும் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ரொம்ப டெப்த்தாக ஃபீல் பண்ணி இது நம்மளால் முடியுமா, செய்ய முடியுமா, செய்ய முடியாதா அப்படின்னு தனிமை விரும்பி ஏகாந்த விரும்பியாக இருப்பீங்க. யார்கிட்டையும் அதிகமாக ஒட்ட மாட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும். எது எப்படி இருந்த போதிலும் உங்களுக்கு எட்டாம் இடத்தில் குரு பகவான் இருந்த போதிலும் அங்கிருந்து பார்வை ரெண்டாம் இடத்தை பார்க்குறார், குடும்பஸ்தானத்தை பார்க்குறார், தனஸ்தானத்தை பார்க்குறார். அப்போது குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை ரொம்ப சிறப்பாக இருக்கும். பணவரவு அற்புதமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். ஃபைனான்சியை தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான காலகட்டம். வாக்கு சாதுரியமுடைய கன்னிராசி அன்பர்கள் நல்ல ஷைன் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய சொல்லும் செயலும் எடுபடும். வழக்கறிஞராக இருக்கீங்க, ஒரு இப்போ ஆசிரியராக இருக்கீங்க, இல்லை ஜோதிடராக இருக்கீங்க, இந்த காலகட்டம் நீங்கள் சொல்லுதெல்லாம் சக்ஸஸ் நடக்கும். அப்படி ஒரு வாக்கு பலிதம் உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். மற்றபடி மூணாம் இடம் சனி பார்வையில் இருக்கிறதால கொஞ்சம் இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். எடுக்கின்ற காரியங்கள் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் ஜெயிக்கலனாலும் அடுத்த அட்டம்ப்ட்டு கண்டிப்பாக ஜெயிக்கும். இளைய சகோதர சகோதரிகளுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. நாலாம் இடம் குரு பார்க்குறார், அற்புதமான ஒரு சூழல். ரெண்டாம் வீட்டை குரு பார்க்குறார், நிறைய காசு பணம் சேருது வருதுன்னு சொன்னால் அப்போ நாலாம் இடம் ஏதாவது ஒன்று பண்ணுவீங்கள்ல, வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, ஃப்ளாட்டு வாங்குவீங்க, இல்லை உங்களுக்கு பொறுத்தவரையிலும் டூ வீலர் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஃபோர் வீலர் வாங்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் நடக்கும். இந்த நாலாம் இடம் இந்த ஸ்பெக்குலேஷன், இந்த ஏஜென்சி வச்சு நடத்துகிறவங்க இவங்களுக்கெல்லாம் கூட ரொம்ப சிறப்பான காலகட்டம். மொத்தத்தில் படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க, எந்த குறையும் கிடையாது. அஞ்சாம் இடத்து அதிபதி ஆறில் போய் நின்றாலும் இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு விபரீத ரோ ராஜயோகம் கிடைக்கும். இந்த சனி பகவான் இந்த கன்னி ராசியினுடைய பிறந்த இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது ரொம்ப சாத்தியமாகும். சாத்திய அதாவது ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க, இல்லை ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறீங்க, எதில் ஈடுபாடு காட்டினாலும் அதில் பெரிய அளவுக்கு சாதிக்க முடியும் என்று சொன்னால் மிகையாகாது. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும், கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். மற்றபடி உங்களுக்கு ஏழாம் இடத்துல ராகுவே இருக்கிறார். ராசிநாதன் இருந்தாலும் ராகு மீறி ராசிநாதன் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும், விட்டு கொடுத்து போங்க. நண்பர்கள்கிட்டயே கருத்து மோதல்கள், கருத்து பேதம் ஏற்படும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு சொல்கிறோம். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் க சண்டை சச்சரவு வரலாம், அனுசரித்து போங்க. வெளிநாடு போகணும், வெளி மாநிலம் போகணும், வெளியூர் போகணும், டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டீங்க போகிறீங்கன்னா அது குடும்பத்தை விட்டு பிரிஞ்சால் அது ஒரு ஒரு மாதிரியான பிரிவு. ஆனால் உள்ளூர்லேயே இருந்துக்கிட்டு சண்டை போட்டு பிரச்சனை வர்றதுங்கிறது தான் பெரிய விஷயம். அதனால் எச்சரிக்கையோடு இருங்க. வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் வேலைக்காக, உத்தியோகத்துக்காக அல்லது சொந்த தொழிலுக்காக செல்ல மு முயற்சிப்பவர்கள் தாராளமாக செல்லலாம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது எட்டாம் இடத்தில் குரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தேடித் தருவார். ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். எப்படி? அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வருவாங்க. அல்லது அவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும். இப்படி நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக இருக்குது. புதனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு ஒரு பொற்காலமாக விளங்குகிறது. பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறையில் பணியாற்றுபவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலகட்டம்.
செலவினங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சுப செலவுகளே ஏற்படும். இந்த கன்னி ராசிக்கு பன்னெண்டு பதிமூணு பதினாலு சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க. மற்றபடி பிரச்சனை தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.